Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்குன்னு என்னென்ன அதிர்ஷ்டகரமான ராசி பலன்கள் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் உலக அன்னையர் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அன்னையர் தினத்தை இன்றைய தினம் அனைவரும் கொண்டாடி அவரவர் பெற்றோருக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதனால இன்றைய தினம் முழுவதும் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. உங்க வழக்கமான காரியங்களை தொடர்ந்து செய்யலாம். உங்களுக்கு வெற்றிகள் அதிகரிக்கும், மகிழ்ச்சிகள் கூடக்கூடிய ஒரு நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. ஆனா முக்கியமான சில விஷயங்களை நீங்க அணிகலன்கள் போல இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அமைத்துக் கொண்டால் உங்கள் வாழ்க்கை வளம் பெறுங்க. நீங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும், அது முதலாவது விஷயம். இன்றைய தினம் நீங்க அமைதியாக உங்க வேலைகளை மட்டும் பார்த்து கொண்டு தேவையில்லாத விவாதங்களில் கலந்துக்காம நீங்க உண்டு உங்க வேலைகள் உண்டு என்று இருந்து கொண்டால் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை அமையுங்க. உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும். மேலும் உங்க பேச்சுகளையும் உங்க செயல்பாடுகளையும் பொறுமை தேவை. எந்த இடத்துல இருக்கிறீங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்கிறத அக்கம் பக்கம் பார்த்து பேசணுங்க. வார்த்தைகளை கனிவா இருக்கணும். எந்த விதமான தவறான கடுமையான வார்த்தைகளையும் பயன்படுத்த வேண்டாம். குடும்பத்துல கொஞ்சம் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி போறது நல்லதுங்க. மனதுல தாழ்வு மனப்பான்மையெல்லாம் ஏற்படும், அதெல்லாம் விட்டு விட்டு நீங்க செயல்படுங்கள். ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. அதுக்காக புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். உங்க வழக்கமான வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இன்றைய தினம் ஆரோக்கியமான ஒரு நாள். வியாபாரத்திலும் சரி, உங்க அலுவலக பணியிலும் சரி, நீங்க கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா பல பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணிக்க முடியும். ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உடல் எடைக்கு அதிகமான எடையெல்லாம் தூக்கக்கூடாது. உங்களுக்கு எவ்வளவு வெயிட் தூக்க முடியுமோ அவ்வளவுதான் தூக்கணும். மேலும் சரியான நேரத்துல தூங்கி சரியான நேரத்துல எந்திரிக்கணுங்க. சாப்பாடு விஷயத்துல ஆரோக்கியமான சாப்பாடு மட்டும்தான் எடுத்துக்கணும். வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. அலுவலக பணிகளில் திடீர்னு எதிர்பாராத அலைச்சல் ஏற்படலாம். வியாபார ரீதியாகவும் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாம். எந்த விதமான அலைச்சல் தவிர்ப்பதற்கும் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். குடும்பத்தோட சக ஊழியர்கள் கூட அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து இடங்களிலும் நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்னைக்கு பேராசைப்படக்கூடாதுங்க. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டும். உங்களுடைய பணம் ஒரு ரூபானாலும் உங்களுடைய பணம் எந்த ஒரு காரணத்துக்காகவும் அதை வந்து தேவையில்லாத முதலீடுகள் செய்து நீங்க வந்து மற்றவங்க பேராசையை தூண்டி விடுறாங்கிறதுக்காக நீங்க வந்து உங்களே அறியாமல் முதலீடு செய்து லாஸ் ஆகக்கூடாதுங்க.
ஒரு ரூபா கொடுத்தா ஒரு கோடி ரூபா தரேன்னு கூட சில ஆஃபர் உங்களுக்கு வரலாம். அதை நம்பி உங்க பணத்தில் முதலீடு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அது ஏமாந்துருவீங்க. ஸோ பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரித்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. நீங்கள் வந்து புதிய முதலீடுகள் எதுவுமே நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வியாபாரிகள் குறிப்பாக எந்த விதமான முதலீடுகளையும் நீங்கள் செய்வதை தவிர்த்து விடுங்கள். உங்களது எதிர்பார்ப்புகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றிக் கொள்வதற்கு தனிப்பட்ட உறவுகளை வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்தக்கூடாதுங்க. அதனால உங்களது உறவுகள் பிளவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். உங்க வாழ்க்கை துணையுடனுக்கும் அது கொஞ்சம் கவலை ஏற்படுத்தி விடுங்க. நெருங்கிய சில முக்கியமான நபர்கள் கூட இன்னைக்கு சண்டையிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு கோர்ட் கேஸ்ன்னு போகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகி விடுங்க. அதனால இன்னைக்கு ஏதாவது சண்டைகள் வர மாதிரி இருந்தால் அந்த சண்டைகளை வந்து நீங்க சாமர்த்தியமாக ஹேண்டில் பண்ணி அதிலிருந்து விலகி விடுவது நல்லதுங்க. உங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் நீங்க நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இரு இரண்டு நாட்கள் வெயிட் பண்ணலாங்க. நீங்க வந்து திங்கட்கிழமை காலை எட்டு மணி இருபத்தி நாலு நிமிடத்துக்கு பிறகு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடையக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே முக்கியமான பேச்சுவார்த்தைகள் ஏதாவது நடத்தணும், ஏதாவது சண்டை நடக்குது அப்படின்னா அதுல இருந்தாவது நீங்க முக்கியமான விஷயங்களை வந்து ஏற்பாடு செய்யணும் அப்படின்னா நீங்க திங்கட்கிழமைக்கு நீங்க பண்ணலாங்க. திங்கட்கிழமை காலையில எட்டு மணி இருபத்தி நாலு நிமிடத்துக்கு பிறகு நீங்கள் முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நீங்க நடத்தலாம். ஸோ அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இன்றைய நாளை வந்து கழித்து விடுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. அன்பு அதிகமாக கிடைக்கும். உங்க காதல் வாழ்க்கையில நீங்கள் எவ்வளவோ வேலை போல் இருந்தாலும் உங்க காதலர் கூட நீங்க நேரத்தை வந்து ஒதுக்க முடியும். பிஸியான ஷெட்யூல் நடுவிலும் உங்க காதலின் அன்பில் நீங்கள் மூழ்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. ஆனா தேவையில்லாத விஷயங்களை பேசி நீங்க சண்டையை வளர்த்துக் கொள்ளக்கூடாது. அதான் சொன்ன மாதிரி வார்த்தைகளை கவனமா இருக்கணும். அது உங்க காதல் வாழ்க்கைக்கும் பொருந்தும், வியாபாரத்துக்கும் பொருந்தும், அலுவலக பணியிலான அனைத்து இடங்களுக்கும் பொருந்துங்க. நீங்க எல்லா இடங்களிலுமே சாமர்த்தியமாக பக்குவமாக பேசி இந்த தினம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாக்கி கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. உங்களது நல்ல ஒரு மூடு காரணமாக இந்த தினம் உங்க காரியங்களில் உற்சாகம் பெறுவீங்க. அதனால சிறந்த மனநிலையில் இருப்பீங்க. அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா அது எங்க வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அமைதியாக இருந்து உங்க பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. நீங்கள் வந்து மற்றவங்க பார்வையில வந்து ஒரு நல்ல ஒரு குணசாலியாக, நல்ல ஒரு குணநலன் மிக்கவராக கண்டிப்பாக இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கு நீங்க அனுசரித்து போகணுங்க. நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயங்களை செய்யாம உங்களது வழக்கமான வேலைகளை மட்டும் செய்து கொண்டு நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய மதிப்பான குணநலன் காரணமாக நல்ல ஒரு கெத்தான சூழலை உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்களுக்கு சம்மந்தமில்லாத விஷயங்களை போய் நீங்க மூக்கு நுழைக்கக்கூடாது. மற்றவங்களை கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. அதிலும் மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு பணம் சம்பந்தமான பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுறதெல்லாம் இன்னைக்கு இல்லை, செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. அதனால பொறுமையாக இருங்க. நீங்க உங்க வேலையை மட்டும் பார்த்துக்கொண்டு நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான பிடித்தமான பொழுதுபோக்குகளில் கூட நீங்க ஈடுபடலாம். ஆனால் நீங்க உங்க வேலைகளை எதுவும் முக்கியமான வேலைகளை மறந்துடக்கூடாதுங்க. முக்கியமான வேலைகளை என்னென்ன முடிக்கணுங்கிறத ஒரு பிளான் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ இன்றைய நாள் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது விருச்சிக ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வார்த்தைகளை கவனமாக இருக்கணுங்க. வெறுமையான சும்மா தேவையில்லாத பேச்சுக்களை இன்னைக்கு பேசக்கூடாது. எந்த விஷயங்கள் பேசணுமோ பக்குவமாக சுருக்கமாக பேசி நீங்கள் வந்து காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை பேசுனீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு டென்ஷன் தான் அதிகமாகும், மறந்துடாதீங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வியாபாரத்தில் கூடுதல் கவனத்தோட ஃபோக்கஸோட இருந்தீங்கன்னா இழப்புகளை நீங்கள் தவிர்க்க முடியும். மேலும் அலுவலக பணிகளிலும் கூட இன்னைக்கு நீங்கள் இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். மற்றவங்க என்ன சொல்றாங்கிறத காது கொடுத்து கேட்டுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் யாரு கூடயும் வாக்குவாதங்கள் வேண்டாம். உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்கள் பேசிக்கொள்ளலாங்க. உங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. வழக்கமான பணிகளை முதல்ல முடிச்சிருங்க நண்பர்களே. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உடல் எடையை கூட்டக்கூடிய உணவுகளையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மேலும் உங்களுக்கு உடலுக்கு அலர்ஜி தரக்கூடிய உணவுகளையும் நீங்கள் எடுத்துக்காம வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உடல் எடைக்கு மேலே வெயிட்லாம் தூக்கக்கூடாதுங்க. அலைச்சல்கள் உங்களுக்கு குறைச்சிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணிகள் ரீதியாக கொஞ்சம் எதிர்பாராத வகையில் அலைச்சல் ஏற்படலாம். பொறுமையாக நிதானித்து திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.